அமீர் இயக்கத்தில் இரண்டாயிரத்தி ஏழு வெளியான திரைப்படம் baruthiveeran. இந்த படத்தில் karthi, பிரியாமணி, சரவணன், பொன்வண்ணன், கஞ்சா கருப்பு என பலரும் நடித்திருந்த இந்த படத்திற்கு யுவன் சங்கர் ராஜா இசையமைத்திருப்பார். தமிழ் சினிமாவில் தனக்கான இடத்தை இன்று வரையிலும் நங்கூரமாய் பிடித்துள்ளது baruthiveeran திரைப்படம். திரையரங்குகளில் நூறு நாட்களுக்கும் மேல் ஓடி மாபெரும் வெற்றி பெற்ற படம். madurai மண்வாசத்தை, வீரத்தை, திமிரும் கோபத்தையும் கண்முன் கொண்டு வந்திருப்பார் இயக்குனர் அமீர். படத்தில் நடித்த நடிகர்களை அந்த கதாபாத்திரங்களாவே செதுக்கிய அமீர். madurai பேச்சு, நடை, பாவனை, தோரணை என பிசிறே இல்லாமல் கதைக்கு தேவையான ஒட்டுமொத்தத்தையும் திரையில் காண்பித்திருப்பார் இயக்குனர். ஒரு விழாவில் rajinikanth baruthiveeran படத்தை பார்த்துவிட்டு இது உண்மையாவே கார்த்தியின் முதல் படமா என்று யோசித்தேன் என்று கூறினார். அந்த அளவுக்கு baruthiveeran கதாபாத்திரத்தில் karthi வேற லெவலில் நடித்திருப்பார். இன்றும் பிரியாமணியை தமிழ் ரசிகர்கள் muthakhu என்று தான் அடையாளம் கொள்வார்கள். அந்த அளவுக்கு muthakhu கதாபாத்திரம் மக்கள் மத்தியில் ரசிக்கப்பட்டது. படத்தின் பாடல்கள் மக்கள் மத்தியில் சூப்பர் டூப்பர் ஹிட் அடித்தது. இந்த படத்திற்காக இயக்குனர் முதல் நடிகர்கள் வரை போட்ட உழைப்பும் மெனக்கெடல்களும் எண்ணில் அடங்கா. படம் வெளியாகி பதினேழு வருடங்கள் ஆன போதிலும் மக்கள் இன்றும் பார்த்து வியக்கக்கூடிய படமாக baruthiveeran இருக்கிறது என்றால் நிச்சயம் மறுக்க முடியாது. இந்த படத்தில் அறியாத வயசு புரியாத மனசு பாடலில் சின்ன வயது muthakhu கதாபாத்திரத்தில் நடித்த சிறுமியை நினைவிருக்கா? அந்த பாடலில் வரும் சிறுவயது முத்தழகுவின் ரீசன்ட் போட்டோ தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. அந்த பாடலில் வரும் சின்ன வயசு முத்தழகா இது என்று ரசிகர்கள் ரீசன்ட் போட்டோவை இணையத்தில் வைரலாக்கி வருகின்றனர்.